பாவூர் சத்திரத்தில் சூப்பரான வீடு, நிறைய வீடு பார்த்துக்கிட்டே இருக்கோம். பெஸ்ட்டான வீடு பார்க்க போகிறோம் இன்னைக்கு. அதுவும் கார்னர் பிளாட்டாக இருக்குது. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, மூன்றரை சென்ட் லேண்டு. அது மட்டும் இல்லாமல் போர் இருக்குது, நல்ல ஆழமான போர். வடக்க பார்த்த வீடு, சிமெண்ட் ரோட்டு மேலே. நம்ம ஹைவேல இருந்து ஒரு இரநூறு மீட்டர் வந்தாலே போதும், நம்ம இடத்துக்கு வந்துடலாம், வீட்டுக்கு வந்துடலாம். வடக்க பார்த்த வீடு கிடைக்கிறது கஷ்டம். சூப்பராக இருக்குது. லொக்கேஷன்லாம் பாருங்கள், வீடு பிரம்மாண்டமாக இருக்குது. வேணும்னா தொடர்பு கொண்டு நேரில் வந்துருங்க. மொத்த பட்ஜெட்டு ஐம்பத்தி ஏழரை லட்சம் சொல்லுதாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம்.
பாருங்கள், வீடை பாருங்கள், எலிவேஷனை பாருங்கள். எலிவேஷனே செமையாக இருக்குது. வீடு சூப்பராக இருக்குங்க. கார் பார்க்கிங் வசதியெலாம் நல்லா, எவ்வளோ பெரிய கார்னாலும் விடலாம். வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடை உடைய மாட்டீங்க. நல்லா சிமெண்ட் ரோட்டு மேலே இருக்குது. நல்லா ஹைவேலேருந்து நூறு மீட்ரு வந்தால் போதும், கார்னர் பிளாட்டாக இருக்குது. மூன்றரை சென்ட் லேண்டில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. போரு நீர்மூழ்கி நீர்மூழ்கி மோட்டர் வச்சுருக்காங்க. தண்ணிலாம் மோட்டர் போட்டால் அள்ளி எரிஞ்சிரும். கார் பார்க்கிங் பாருங்கள், சைஸை பாருங்கள். வெளியும் ஒரு பாத்ரூம் இருக்குது. நல்லா வீட்டை சுற்றி நல்லா ஸ்பேஸ் போட்டு காம்பவுண்டு சுவரும் ஃபுல்லும் கட்டிட்டாங்க. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஸ் இருக்குது. நல்லா வடக்க பார்த்துருக்கு. வாஸ்துப்படி பெர்ஃபெக்டாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே டைல்ஸு தான். நல்லா ஒயிட் கலரில் நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு லைட்லாம் போட்டிங்கன்னா செமையாக வார்ம் லைட்டு எல்லா லைட்டும் போட்டிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது ஸ்பேஸு. ஹால் ஸ்பேஸ் சைஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா சமுக்கமான சைஸு. பெட்ரூம் எல்லாமே பதினாறுக்கு பதினேழு, நல்லா பெரிய பெரிய பெட்ரூமு. ஒரு பெட்ரூம் மட்டும் பதினொன்றுக்கு பத்து. மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம் பதினாறுக்கு பதினேழு. இது அட்டாச் பாத்ரூம், வெஸ்டர்ன் முறையில் ஃபுல்லும் டைல்ஸ் விட்டுருக்காங்க. கிச்சன் பாருங்கள், கிச்சனும் நல்லா ஸ்பேஸ், நல்லா ஜன்னல் எல்லாமே. கிச்சனுக்கும் ஒரு கதவு இருக்குது, அவுட்டோர் கொடுத்துருக்காங்க. நல்லா காத்தோட்டமாக இருக்கிறதுக்காண்டி. நல்லா ஸ்பேஸும் நல்லா இருக்குது. கிச்சன் நல்லா பெரிய கிச்சனாக கொடுத்துருக்காங்க, போதுமானது. நல்லா அழகாகவும் இருக்குது வீடு பார்த்தீங்கன்னா. படியில் ஃபுல்லுமே லைட் எரியும், வார்ம் லைட்டு. நைட்லாம் போட்டிங்கன்னா ஒரு கார்த்திகை தீபம் எரியுற மாதிரி இருக்கும். அந்தளவு நல்லா செமையாக இருக்கும். ஃபுல்லும் வார்ம் லைட்டு தான். லைட்டை ஃபுல்லும் போட்டு எடுக்கல. வெளிச்சமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லுமே கண்ணாடி தான். கிளாஸு எல்லாமே நீட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இது பதினாறுக்கு பதினேழு. மேலே மட்டும் ரெண்டு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமோட வச்சுருக்காங்க. மேலேயும் வெஸ்டர்ன் முறை பார்த்துக்கிடுங்க. வீடு கண்டிப்பாக வாங்க. பாவூர்சத்திரத்தில் வீடு வேணாலும் சரி, எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், உடனே வீடை கொண்டாந்து காமிக்கும். லோ பட்ஜெட்டு இருபத்தஞ்சி லட்சத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது நம்மகிட்ட வீடு பாவூர்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கம்மி பண்ணி நல்லா சக்ஸஸாக வந்தாலே நாங்கள் முடிச்சு தந்துடுவோம். நல்ல ரேட்டுக்கு, நியாயமான ரேட்டுக்கு டேரெக்டாக ஓனர்கிட்ட விட்டு உங்களுக்கு ஓனர் நம்பரும் முதல்ல கையில் வாங்கி தந்துடுவோம். அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்பிக்கை.